Praise the Lord. பிரியமானவர்களே, இன்றைய தினம் தேவன் நமக்கு நம்முடைய சத்துருக்களின் மேல், நமக்கு விரோதமாக போராடுகிறதான சத்துருக்களின் மேல், அந்த சத்துருக்களை ஜெயிப்பதற்கான ஒரு அதிகாரத்தை தேவன் நமக்கு திரும்பவுமாக கொடுக்க போகிறார். அதற்கு ஆதாரமாக நம்ம யாரை பார்க்கலாம்? சிம்சோனை பற்றி பார்க்கலாம். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். இங்கே நம்ம என்ன வாசிக்கிறோம்? பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சிம்சோன் வந்து ஒரு தேவனால அபிஷேகம் பண்ணப்பட்ட வல்லமையான ஒரு மனிதன். அவனை பெலிஸ்தர், பெலிஸ்தர் என்று சொன்னால் சத்துருவை காட்டுகிறது, பிசாசை காட்டுகிறது. பிசாசானவன் என்ன செய்தான்? அந்த சிம்சோனை சிறைச்சாலையில கொண்டு போய் போடுகிறான். அவனை என்ன பண்ணுகிறான்? அவனுடைய கண்களை பிடுங்குகிறான், அவனுக்கு வெண்கல விலங்குகளை போடுகிறான், அவனை மாவரைத்து கொண்டிருக்க வைக்கிறான். இப்படிதான் இந்த காலத்திலும் ஒரு தேவனுடைய பிள்ளையை சத்துருவானவன் அதிகமாக ஒடுக்கி கொண்டிருக்கிறான். தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க சத்துருவினால் ஒடுக்கப்படுகிறீங்களா? உங்க ஊழியத்துல, உங்க குடும்பத்துல, நீங்க வேலை செய்கிற இடத்துல, நீங்க பிசினஸ் பண்ற இடத்துல நீங்க சத்துருவால ஒடுக்கப்படுகிறீங்களா? ஒரு ஆசீர்வாதமான நிலைமை உங்க வாழ்க்கையில இல்லையா? உங்க ஊழியத்துல இல்லையா? உங்க வேலையில இல்லையா? உங்க சரீரத்துல ஒரு ஆசீர்வாதமே இல்லையா? நீங்க ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியலையா? சத்துருவானவன் உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறானா? இந்த சிம்சோனை போல இன்றைய தினம் தேவன் நம்மோடு பேசுகிறார். அந்த சத்துருக்களை மேற்கொள்வதற்கான ஒரு அதிகாரத்தை தேவன் நமக்கு கொடுக்க போகிறார். அடுத்த வசனத்தை பாருங்க, பதினாறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். இங்கே நம்ம என்ன வாசிக்கிறோம்? அவன் தலைமயிர் சிரைக்கப்பட்ட பின்பு திரும்பவும் முளைக்க தொடங்கிற்று என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் இழந்து போனதான அதிகாரத்தை, அபிஷேகத்தை தேவன் திரும்பவுமாக என்ன பண்ணுவார்? நமக்கு கொடுப்பார். சிம்சோன் இழந்து போனதான அந்த அதிகாரத்தை திரும்பவுமாக பெற்றுக்கொண்டார். அவருடைய சிரைக்கப்பட்ட அந்த தலைமயிர் திரும்பவுமாக முளைக்க தொடங்கினது. அதுபோல இன்றைய தினம் உங்களை ஒடுக்குகிறதான அந்த வல்லமைகளை மேற்கொள்ளும்படியான ஒரு அதிகாரத்தை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். தேவன் நமக்கு அப்படிப்பட்டதான ஒரு அதிகாரத்தை, அப்படிப்பட்டதான ஒரு அபிஷேகத்தை இன்றைய தினம் தேவன் நமக்கு கொடுப்பார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இங்கே நம்ம என்ன வாசிக்கிறோம்? அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். பிரியமானவர்களே, இந்த வசனத்தின்படி நம்மை ஒடுக்குகிறதான சத்துருக்களுக்கு தேவன் வெட்கத்தை உடுத்துவிப்பார்.
அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். இந்த வார்த்தையின்படி இன்றைய தினம் கிரீடம் என்று சொல்லும் பொழுது ஒரு அதிகாரத்தை காட்டுகிறது. ஆனபடினால் தேவன் நம்முடைய கிரீடத்தை, உங்க கிரீடத்தை, உங்களுக்கு நீங்க இழந்து போனதான அதிகாரத்தை திரும்பவுமாக தேவன் பூக்க பண்ணுவார். ஒரு கிரீடத்தை அந்த சிம்சோனுடைய தலைமயிர் திரும்பவுமாக முளைக்க தொடங்கினது போல இன்றைய தினம் தேவன் உங்க தலையின் மேல் ஒரு கிரீடத்தை பூக்க பண்ணுவார். உங்க சத்துருக்களின் மேல், உங்களை ஒடுக்குகிறதான அந்த சத்துருவின் மேல் ஒரு அதிகாரத்தை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களை ஒடுக்குகிற அந்த சத்துருவை மேற்கொள்ளுவீர்கள். சிம்சோன் அந்த பெலிஸ்தரை அழித்து போட்டது போல நீங்களும் உங்களுக்கு விரோதமாக போராடுகிற அந்த வல்லமையை, அந்த சத்துருவை, அந்த அதிகாரத்தை கொண்டு அழித்து போடுங்கள். ஜெபித்து அந்த வல்லமைகளை நீங்க அழிக்கும் பொழுது ஒரு ஆசீர்வாதமான ஊழியத்தை உங்களால் செய்ய முடியும். ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். தேவன் இன்றைய தினம் அப்படிப்பட்டதான ஒரு அதிகாரத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்க அந்த அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு சத்துருவை அழித்து போடுங்கள். ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். தேவன் உங்க கூட இருக்கிறார். உங்க கிரீடம், உங்க அதிகாரம் திரும்பவுமாக உங்களுக்கு கிடைக்கும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.